ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசி உங்கள் நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும். கண்டிப்பாக அதாங்க உண்மையும் கூட. ஏன்னா தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு தர்ம சிந்தனை கொண்டவர்கள், உதவக்கூடிய மனம் படைத்தவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், எப்போவுமே யாருக்கும் எந்த விதமான தீங்கும் நினைக்கக்கூடிய எண்ணம் இருக்காது. ஒருவர் கெடுதலே செய்தாலும் கூட அவர் கஷ்டத்திற்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல குணமுள்ள இவர்களுக்கு நிச்சயமாக எப்போவுமே தெய்வம் துணை இருக்குங்க. இவங்க கூட மனிதர்கள் துணை இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, கட்டாயமே கிடையாது. தனி ஒரு மனிதனாகவே இத்தரணியை ஆளும் பலம் இவர்களுக்கு உண்டு. பொதுவாகவே இந்த தனுஷ ராசியில் பிறந்தவங்க நல்ல சிந்தனையும் நல்ல குணமும் கொண்டிருப்பாங்க. தெய்வ பக்தி கொண்டவர்கள், தெய்வ பயபக்தி உள்ளவர்கள்னு சொல்லலாம். கோவில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறது, முக்கியமான இடங்களில் முதன்மை வகிக்கக்கூடியது, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை மிக்கவர்களாக இருப்பாங்க. நாலு பேருக்கு மத்தியில் நல்ல பேர் புகழ் செல்வாக்கு உள்ள ஒரு நபராக இருப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில் சில சிக்கல்கள் இருந்தாலும் அதை பெருசாக வெளியே காட்டிக்க மாட்டாங்க. பல பிரச்சனைகள் இருந்தாலும் தனக்குள் போட்டு மறைத்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு குணம், எப்போவுமே புன்னகையான ஒரு முகம், ஒரு பொலிவான ஒரு முகத்தோற்றம் இருக்கும். இவங்களை பார்த்துட்டு நீங்கள் என்ன வேலையை செஞ்சாலும் இவங்க முகத்தில் முழிச்சிட்டு இல்லை இவங்களை இவங்கக்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசுனீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற பாரம் எதுவாக இருந்தாலும் அது ஓரளவுக்கு குறையும். அதுதான் உண்மை. அதனால் தனுஷ ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த அளவுக்கு ரொம்ப நல்ல குணம் உள்ளவர்கள். எனினும் கடந்த காலகட்டங்கள் சில சிரமங்களை சந்திச்சாங்க. பட் இப்போ ஓரளவுக்கு படிப்படியாக அது சரியாகிட்டு வருது, மீண்டும் வராங்க அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு இனி நல்லா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. பேச்சு சாதுரியம் இருக்கும், பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். ஒரு விதத்தில் தன வருமானமும் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன புது முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு பின் அந்த செயலை செய்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் நல்ல விஷயங்களுக்கு தாராளமாக செலவு பண்ணுவாங்க. சுப விரயங்கள் கட்டாயமாக இருக்கும். இப்போ கோவிலுக்கு சென்று வர்றது, இல்லை ஒரு உதவி செய்கிறது, ஒரு நல்ல விஷயம் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சுப விரயங்கள் கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் தனுஷ ராசிக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிச்சயமாக லாபமேன்மை நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய உழைப்பு நல்லா இருக்குங்க. உங்கள் உழைப்புக்கான ஊதியம் உண்டு. எனினும் ஒரு பக்கம் வருமானம் இருந்தாலும் ஒரு பக்கம் செலவு. ஏன்னா இந்த தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு நல்ல தர்ம சிந்தனை கொண்ட இவர்கள் உதவக்கூடிய அந்த ஒரு குணம் மற்றவங்களை பார்த்து கற்றுக்கிறது கிடையாது, மற்றவங்க இவங்கள பார்த்து கற்றுக்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டுவாங்க. புரியுதுங்களா? அந்த நல்ல குணம் உள்ள இவர்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த அளவுக்கு யாருக்கும் கெடுதல் செய்யணுன்ற எண்ணம் இருக்காது.
தர்ம சிந்தனை இருக்கிற மாதிரி கோவில் குளங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் வந்து தலைமை பதவியில் இருப்பாங்க. ஒரு கோவில் நிர்வாகியாக அந்த இடத்துல அந்த அந்த விஷயத்தை இவங்க தலைமை எடுத்து நடத்தக்கூடியது. அதே சமயத்தில் இவங்க இருக்கிற இடங்கள்ல ஒழுக்கங்களை மேம்படுத்துவாங்க, நல்வழிப்படுத்துவார்கள். எவரையும் தவறான வழியில் செல்ல விட மாட்டாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். பண்பான ஒரு குணம் இருக்கும். அன்பு நிறைந்த இவர்களுக்கு நிச்சயமாக எல்லாருமே வந்து ஒரு ஒத்துழைப்பு இருக்கும். எனினும் இவர்கள் குடும்பத்தோடு மட்டும் சிறிதளவு உரசல் போக்கு இருந்துட்டு தாங்க இருக்கும். எப்பயுமே கொஞ்சம் வாக்குவாதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இன்னும் தெளிவாக இன்னும் பல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் ராசி பலனையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.